தண்ணிக்குள்ளேருந்து அப்படியே கவுற மாதிரியே வந்தது. என்னன்ட்டு கீழே குனிஞ்சு பார்த்தா சூப்பர் மேரியோட அண்ணன் இல்லை தம்பி பார்ட்னர் ஒருத்தர் வந்து கூடியே வருவார். அவர் பேர் என்ன அப்படின்றத வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க தெரிஞ்சிருந்ததுன்னா. ஹாலோகிராமில் வந்து அழகு.
Know each other a little bit. So, who here, by a show of hands, you've never ever been on the studio tour before? It's your first time here. Welcome, first timers. Glad to have you. Go ahead and rest those hands. Uh,
Hey hi வணக்கம், welcome riders. So first of all part one பார்க்காதவங்க மேலே ஐ பட்டன் லிங்க் வந்துட்டுருக்கோம், கிளிக் பண்ணிவிட்டு பார்ட் ஒன்னை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் பார்ட் டூ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் சுவாரஸ்யமாக தெரியும். நீங்கள் வந்து ஒரு அண்ணனோட வாய்ஸை கேட்டிருப்பீங்க, இங்கிலீஷில் வந்து தன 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 தனன்னு பேசிகிட்டு இருக்கிறாரு, ரொம்ப எங்கேஜிங்காக வச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ராம் எங்கே போக போகுது, இந்த செட்ஸை பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ட்ராம் வந்து ஒரு க்ரீன் ட்ராமுங்க. ஸோ இது வந்து எமிஷன் இல்லாத ஒரு ட்ராமு, பேட்டரியில் ஓடிட்டுருக்கு, ஜீரோ கார்பன் எமிஷன். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லியான ஒரு ட்ராம் இது. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ராமில் வந்து இப்போ நம்ம இந்த ஹாலிவுட் செட்டை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இந்த ஹாலிவுட் செட்டில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்ப்போம். அண்ட் வீடியோ வந்து முன்னாடி ப்ரொசீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லிடுறேன். யார் யாரெல்லாம் பார்ட் ஒன் பார்க்கலையோ ப்ளீஸ் போயிட்டு பார்ட் ஒன்னை பாருங்கள். பெல் ஐக்கனில் வந்து லிங்க் வந்துட்டுருக்கோம். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்காக நான் வந்து ஒரு ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டோட சுவாரஸ்யமான கண்டென்ட்ஸ் போட்டுட்ருப்பேன். அண்ட் பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப உற்சாகத்தை கொடுக்கும் அண்ட் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். So please subscribe to the channel. And ரெகுலராக நான் போடுற கான்டென்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸோட அன்பை பகிர்ந்து கொள்ளுங்கள். So let's get into the exploration video of Universal Studios. So இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ராம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அண்ட் நம்ம வந்து எல்லா செட்ஸையும் பார்த்துட்டு போயிட்டுருக்குறோம். அண்ணன் வந்து பயங்கரமாக வந்து கமெண்ட்ரி வந்து கொடுத்துட்டு கூப்பிட்டு போயிட்டுருக்கிறாரு. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்ததுன்னா, நம்ம வந்து ஸ்பைடர்மேன் எட்டுக்கால் எழுமலை அவர்கள் வந்து வெப்பு விட்டு பறந்துக்கிட்டு இருக்கிற காட்சிகள் எங்கே எடுக்கப்பட்டதோ அந்த நியூயார்க் சிட்டியை வந்து கண்டறிந்தோம். ஸோ இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இதுதான் அந்த நியூயார்க் சிட்டி படத்தில் கட்டினது. அப்படியே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த set போட்ட இடம்.
something like New York and The Amazing Spider-Man, Spider-Man two.
உங்களை எத்தனை பேருக்கு வந்து Back to the Future, Flintstones இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஞாபகம் இருக்குதுன்றது தெரில. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரெல்லாம் இப்போ வந்து கூப்பிட்டு போய் காட்ட போகிறாங்க. அண்ட் எஸ், இதுதான் வந்து அந்த கார்கள்.
Automobiles, whether they're futuristic, like these Back to the Future Part two cars, or prehistoric.
Back to the Future வந்து இங்கே இந்த ப்ளூ colour காரை வச்சு தான் எடுத்தாங்க.
All the way back from Bedrock, we've got our Flintstone selections.
அதே மாதிரி ஃப்ளின்ஸ்டோன்ஸோட காரும் வந்து இருக்குது பாருங்கள், அந்த ஆதி காலத்து ஒரு ரோட் ரோலர் car மாதிரி.
Uh, now, those aren't real cars, folks, from the Flintstones. Those are just metal frames covered in foam and fiberglass and a little bit of a little bit of paint.
so அதை தான் வந்து Flintstones படத்தில் வந்து யூஸ் பண்ண காரு. அப்படியே போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஹாரி Potter காரை வந்து காட்டினாங்க.
We've got a visitor from Warner Brothers,
ஸோ இதுதான் வந்து அந்த ஹாரி பாட்டர் மூவி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு கார் பறக்கும்.
the Ford Anglia from Harry Potter and the Chamber of Secrets.
ஸோ அந்த car தான் இந்த car.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு Warner bro ஸ்டூடியோஸ்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க போல இருக்குது.
And some great representation here from both Park and World trilogies
and அதை தவிர வந்து அந்த ஜுராசிக் பார்க்கில் வந்து ஒரு பாட் ஒன்று இருக்கும் இல்லையா, அதில் உட்காந்துருப்பாங்க அந்த ரெண்டு பசங்களும்.
from Jurassic.
so அந்த பாடும் வந்து இங்கே இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாம் ரொம்ப இந்த படத்தில் செட்லலாம் யூஸ் பண்ண விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க.
Now, from Jordan Peele's movies, we've got the Fry's Electronics van from Nope, and we have the Crawdaddy from Us, and one more visitor to our lot from Paramount this time is the Bradley Infantry Fighting Vehicle.
அப்புறம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த fast and furious படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு டேங்கோட மண்டையை காரால் வந்து பிச்சு எடுப்பாங்க.
That's the one that looks like a tank, featured in Transformers, but unlike a real tank, uh, that is mostly made out of wood.
so அந்த டேங்க் இந்த tank தானா. அப்படியே போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் அதிர்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததும்.
But that's the color of the plank tank here on the studio tour. Now, all these little details that I have pointed out are great examples.
முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஷெட் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் ட்ராம் விட்டாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சரிவாக இருந்தது. அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இருட்டாக இருந்தது. ஒன்றுமே வந்து ஃபஸ்ட்டு புரியலை, ஏன்டா இதுக்குள்ளே வந்து கூட்டு போகிறானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து வண்டியை நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றத நீங்களே பாருங்கள். ஸோ கிங்காங் பார்த்தீங்கன்னா எங்களை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக காப்பாற்றிருச்சு. ஆனால் ஃபுல் ப்ரோக்ராமை வந்து நீங்கள் பார்க்கும்போது பார்த்துருப்பீங்க, இந்த ட்ராமே வந்து ஃபுல்லாக வந்து அதிரிட்டு இருந்தது. சும்மா அப்படியே சிமுலேஷன்லாம் பயங்கரமாக இருந்தது.
Ladies and gentlemen, folks, friends, moviegoers,
இது வந்து நாங்கள் த்ரீ டி class போட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுன்றதுனால இன்னும் பயங்கரமாக இருந்ததுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் இருக்குது, சுவாரஸ்யமாக இருக்குமா இல்லையா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம மேற்கொண்டு பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வண்டியை நிறுத்தி போட்டார். அண்ட் என்ன சொல்கிறாருன்றதை கேட்போம்.
to your left-hand side. Well, there's three separate ingredients to equal one realistic rainstorm. A little bit of lightning from the strobe light back towards cars three and four. After that lightning flashes, boom.
We get thunder from speakers all surrounding us. And where the water comes from, folks, our top secret technology. Industry exclusive. We call them sprinklers, and we attach them to the tops of our buildings. That's where all the rain comes from. Now, this is a practical effect, meaning that you also don't need any post-production editing. Uh, you'll just need a camera. Oh, one more thing. You'll need to make some oohs. We have ahs. Ooh. Nice job, folks. Congratulations on surviving the flash flood. Now, as we mosey on out of town here, we're passing by, again, our old Western sets where the New York Film Academy.
So சினிமாவில் வந்து எப்படி மழை, வெயில், புயல், அப்புறம் வந்து மின்னல், இடி இதெல்லாம் வந்து கொண்டு வராங்கன்றதை காட்டினாங்க. நெக்ஸ்ட் கொண்டு போகிற இடம் பார்த்தீங்கன்னா இன்னும் சுவாரஸ்யமாக இருக்க போகுது.
Oh, wait, no, it's heading for our intern, George. Everybody say hi, George! Now, George is very talented, y'all. But talent isn't everything in this business. Uh, everybody say bye, George. May he rest in many pieces.
நக்கல்யா அவனுக்கு.
ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து அந்த ஜாஸ் படத்தோட ஷூட்டிங் வந்து ஃபர்ஸ்ட் ஜாஸ் ஒன் எடுத்தாங்க. ஸோ அந்த பொம்மை ஒரு டைவர் மாதிரி ஒரு பொம்மையை ரெடி பண்ணிட்டு அவனுக்கு ஜார்ஜன் பேர் வச்சு அவனை வந்து அந்த ஷார்க்கு வந்து முழுங்கிடுது அப்படின்ற மாதிரி காட்டினாங்க. அதுவும் வந்து ஒரு நக்கலாக பண்ணாப்புல. ஸோ இப்போ வந்து இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்து நம்மளுக்கு இந்த ஃபயரு, எக்ஸ்ப்ளோஷனு இந்த மாதிரிலாம் எப்படி பண்ணுறாங்கன்றதை காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இதெல்லாம் காட்டிக்கிட்டே இருக்கும்போது எல்லாம் அப்படியே கவனம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த நெருப்பு மேலே இருக்கும்போது திடீர்னு ஒரு ஐட்டம் தண்ணிக்குள்ளேருந்து அப்படியே கவுற மாதிரியே வந்தது. என்னன்ட்டு கீழே குனிஞ்சு பார்த்தா ஐயோ ஷார்க்குங்க. எல்லாரும் ஒரு நிமிஷம் நான் ஸ்டன் ஆயிட்டாங்க. என்னன்னா யாருமே வந்து எதிர்பார்க்கல. அந்த நேரத்தில் ஒரு உருவம் வந்து தண்ணிக்குள்ளேருந்து எந்திரிச்சு வந்தது. ஸோ நல்லா இருந்தது. வார் ஆஃப் வேர்ல்ட்ஸ் அப்படின்ட்டு வந்து டாம் க்ரூஸ் நடித்த ஒரு படம். ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். ஹாலிவுட்டோட மிகப்பெரிய மிக சிறந்த ஒரு டைரக்டர். ஸோ அந்த படத்தோட ஷூட்டிங், அந்த ஏர்கிராஃப்ட் கிராஷ் சைட் பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இதை வந்து செட்டு போட்டிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு அருமையான ஒரு ஆர்ட் டைரக்டர் தான் அந்த செட்டையும் போட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே தான் வந்து அந்த ஷூட்டிங்லாம் எடுத்தாங்க, எப்படி எடுத்தாங்க அப்படின்றதுலாம் வந்து நம்ம அண்ணன் வந்து நம்மக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லபடியாக போயிட்டுருக்கு, அருமையாக இருக்குது. நிறைய விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறோம், நிறைய விஷயத்த வந்து பார்த்துட்ருக்கோம். காட்சிகள்லாம் ரொம்ப சூப்பராக அழகாக வந்து இருக்குங்க. இந்த செட்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. இன்னொரு விஷயத்த வந்து இங்கே வந்து நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ப்ளீஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அது வந்து எனக்கு ஒரு தனி உற்சாகத்தை வந்து கொடுக்கும், மீண்டும் மீண்டும் நிறைய சிறப்பான வீடியோஸ்லாம் பண்ணுறதுக்கு. So let's get on with the ride. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஒரு இது வந்து ஒரு வித்தியாசமான செட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பொம்மை ரிலேட்டட் இந்த கார்ட்டூன் மூவிஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இங்கே பண்ணுறாங்க போல இருக்குது. ஸோ அதை வந்து நம்மளுக்கு நம்ம அண்ணன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இங்கே வந்து இந்த படம் எடுத்தாங்க, அந்த படம் எடுத்தாங்க, அப்படி எடுத்தாங்க, இப்படி எடுத்தாங்க அப்படின்ட்டு. இந்த ட்ராம் ரைடு வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடியறதுக்கு வந்துருச்சுங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ட்ராம் ரைடு வந்து முடிஞ்சிருச்சு. அண்ட் நம்ம வந்து எல்லாரும் இறங்குறோம். இங்கே ஒரு அருமையான விஷயத்த என்ன பார்த்தேன்னா, இங்கே அந்த த்ரீ டி கிளாஸஸ் கொடுத்தாங்கல்ல, அது வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு இங்கே யாருமே இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க த்ரீ டி கிளாஸை வந்து அங்கே போட்டு வந்து போயிடுறாங்க அந்த பின்னுக்குள்ளே. நம்ம தியேட்டர்லாம் வந்து த்ரீ டி கிளாஸ் கலெக்ட் பண்ணுறதுக்குன்னே வந்து ஒரு கும்பலை வந்து நிறுத்தி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கே இந்த நின்டெண்டோ வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் தனியாக அமைச்சிருக்காங்க. இதில் வந்து இந்த மேரியோ இந்த மாதிரியான இந்த நின்டெண்டோ ரிலேட்டட் கேம்ஸு இல்லை அதை பேஸ் பண்ணியான ஒரு Theme Park மாதிரி தனியாக உள்ளே அமைச்சிருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த டேக் மாதிரி கையில் மாட்டி விட்டாங்க. அதை வச்சுக்கிட்டு அந்த மஷ்ரூம்லாம் மேரியோவில் வந்து விளையாடும் போது ஞாபகம் இருக்குதுன்னு தெரில உங்களுக்கு. நம்ம அந்த தலையால் மஷ்ரூம் தட்டினா டிங் டிங்னு ஒரு அந்த காயின் எகிற சத்தம், மஷ்ரூம் வந்து குதிக்கிற சத்தம், இந்த மாதிரிலாம் வந்து வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அந்த இதில் வந்து தட்டினாக்கா அந்த காயின்லாம் எகிற மாதிரி சத்தம், மஷ்ரூம் வெளில வர மாதிரி சத்தம், அதெல்லாம் வந்து அந்த கையில் மாட்டிருக்கிற அந்த இதை வச்சு வந்து பண்ணுறாங்க. உங்களுக்கு மேரியோ கேம் ஞாபகம் இருக்குது, சின்ன வயசில் நிறைய விளையாடி இருக்கிறேன் பிரதர் அப்படின்ட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு லைக்கை தட்டி விடுங்க. And at the same time ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க, yes I am a Super Mario fan அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி யாருக்காவது ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கூட சொல்லுங்கள். சூப்பர் மேரியோட அண்ணன் இல்லை தம்பி பார்ட்னர் ஒருத்தர் வந்து கூடியே வருவார், அவர் பேர் என்ன அப்படின்றத வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க தெரிஞ்சிருந்ததுன்னா. இந்த நின்டெண்டோ வேர்ல்டு பார்த்தீங்கன்னா செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது, செம்ம அழகாக இருக்குது. எந்த குழந்தைய உள்ளே விட்டாலுமே பார்த்தீங்கன்னா வெளில வர தோணவே தோணாது. ஆனால் அது கலர்ஃபுல் இதெல்லாம் மட்டும் இல்லைங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மேரியோ எந்த ஒரு இடமா இருந்தாலும் எந்த ஒரு லொக்கேஷனாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே வந்து கேம்ஸ் வச்சுருக்காங்க. இந்த உள்ளே பார்த்தீங்கன்னா மேரியோன்ட்டு ஒரு ரைடு இருக்குது. அந்த ரைடில் என்னென்னா உங்களுக்கு வந்து அந்த மேரியோ மாதிரி நீங்கள் குச்சி குச்சி போகிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் வரும். த்ரீ டி கிளாஸஸ் படு பார்த்தீங்கன்னா போட்டு உட்கார வச்சிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து எல்லா கேம்ஸும் ஃபுல்லி சிமுலேட்டடு, பயங்கரமாக ஆடும். அந்த இதெல்லாம் வந்து அப்படியே ரியலிஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா ரைட்ஸும் செம்ம ஜாலியாக இருக்குது. அப்படியே போயிட்டு இருக்கும்போது நின்டெண்டோ வேர்ல்ட்லேருந்து வெளில வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் வந்து கண்ணுக்கு தெரிஞ்சுங்க. ஸோ படத்தில் வர அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் மூவி இருக்குது இல்லையா, அந்த மூவியோட கான்செப்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரைடு வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரைடும் ஏறணும், இந்த ரைடும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம், செம்மையாக இருந்தது.
What's your name? Hmm? What's this tiny human's name? Axel. I like how you thought I was asking for your name.
So நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க, இந்த மாதிரி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ரியலிஸ்டிக்ஸாக இந்த வந்து டிரான்ஸ்ஃபார்மர்ஸ், இந்த ரோபோ ஆட்டோபாட்ஸ், இந்த சுப்ரீம் வந்து அப்படியே நிஜமாலே பேசுகிற மாதிரியே வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க.
You're nothing compared to the mighty
ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியலிஸ்டிக்காக வச்சுருக்காங்க. அண்ட் முன்னாடியே போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னும் ஏகப்பட்ட rides வந்து ஏறணும். இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா மம்மி, ஜுராசிக் பார்க்கு, ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து ரைட்ஸ்லாம் ஏறணும். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. ஏன்னா இதுக்கப்புறமா வந்து நாங்கள் ஒரு ரைடு ஏறணும் பாருங்க. ஏன் இந்த ரைட்ஸ்லாம் வந்து காட்டல ப்ரோ அப்படின்னு கேட்காதீங்க. அந்த ரைடெலாம் சத்தியமாக ஃபோனை வந்தோ இல்லை வந்து எந்த ஒரு கேமராவை வந்து பிடிச்சிட்டுலாம் உட்கார முடியாது. ஆப்வியஸ்லி வந்து ஃபோனுக்கு என்ன ஏதாவது வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக கீழே விழுந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ரைட்ஸ்லாம் வந்து உள்ளே வந்து ஃபோன் எடுத்துகிட்டு போக முடியல. பட் இந்த ரைட்ஸ்லாம் வந்து செம்ம சூப்பராக இருந்தது. சரியான அனுபவம், ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போனது ஹாரி பாட்டர். ஹாரி பாட்டரோட அந்த அந்த ஸ்கூல் மாதிரியே பார்த்தீங்கன்னா ஹாக்வர்ட்ஸ் அந்த ஸ்கூல் மாதிரி ஒன்று கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே தான் வந்து நெக்ஸ்ட்டு போனோம். ஸோ பார்த்தீங்கன்னா உள்ள கேட்லேயே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வரவேற்பு இருந்தது. Welcome பண்ணாங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாரி பாட்டர் ஸ்கூலில் வந்து அந்த மேஜிக் ட்ரெஸ் ஒன்று போடுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மேஜிக் பண்ணுறவங்க போடுற மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டிருந்தாங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேங்க, செம்ம கிராண்டாக செம்ம பிரம்மாண்டமாக இருந்தது அந்த செட்டு. ஏதோ நிஜமாலே ஒரு கேவ் வந்து கார் பண்ணி கட்டின மாதிரியே வந்து ஒரு ஃபீல். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அதே மாதிரி என்ட்ரன்ஸ் உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே இருட்டு. அண்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் லாக்கர் ரூம்ஸு அது இதுன்ட்டு செம்மையாக இருந்தது. ஸோ பேகு, கேமராஸு எல்லாத்தையும் வந்து அந்த லாக்கரில் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ரொசீட் பண்ணோம். நம்ம ஹாரி பாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக வந்து உள்ளே போனோம். அண்ட் உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா இந்த ஹாலோகிராமில் வந்து அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஜெக்ஷன் மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு குட்டியாக செட்டெல்லாம் போட்டு இந்த கேரக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்டேயே வந்து பேசுகிற மாதிரி ஒரு அழகான இல்யூஷன் ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அண்ட் இந்த செட்டும் உள்ளே இருக்கிற செட்டு லைட்டிங்லாம் கூட செம்ம அமேசிங்காக இருந்தது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரைடு அனுபவிக்கலான்னு போனோம். ஆனால் நல்லா அனுபவிச்சோங்க. ஸோ இதுதான் வந்து எங்களோட கடைசி ரைடாக இருந்தது. அண்ட் இதுக்கப்புறம் வந்து நாங்கள் மறுபடியும் ஷிப்புக்கு கிளம்பிட்டோம். என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸோட சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye, take care.